modi வந்து ரொம்ப கெட்டிக்காரன். அந்த ஆளு வந்து கஞ்சாவுக்கு வந்து புதுசா ஒரு இது சொல்லியிருக்காரு, தமிழகத்திலிருந்து போதை பொருள், சாரி கஞ்சா, sorry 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 மன்னிச்சுங்க, அது ராமத்து போச்சு. அந்த சண்டாள பாவி போதைக்கு மொத்த இடமே குஜராத் தான். இப்ப அதை வெட்டியிருக்குப்பா. போதைக்கு மொத்த இடமே குஜராத்தில் தான் இறக்குமதி ஆகுது. அங்கேருந்து வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு ஊரெல்லாம் பண்றான்.
திமுகவோட லட்சணம் இதுதான். ஒரு பாரத பிரதமருக்கே மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு கட்சி நம்மளெல்லாம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னத்தை சொல்றது? பாஜக இதுக்கு என்ன பண்ண போகுது? என்ன நடவடிக்கை எடுக்க போகுது?
இருக்க போற அந்த நாலரை வருஷம் இருக்கு இல்லையா, அதுல நான் ஒரு எக்ஸலன்ஸ் காட்டணும், சனாதன தர்மத்தை மனசுல வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை, அந்த உத்வேகத்தை இந்த நிகழ்ச்சி எனக்கு கொடுத்திருக்கு. ஒரே ஒரு டவுட் தான், அங்க இருந்து சர்வேகள் இல்லையோன்னோ.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் சொல்லியிருந்தார், அப்பா தூங்கி ஏந்திரிச்சு காலையில் ஏந்திரிச்சா நம்மவர்கள் ஏதாவது பிரச்சனை என்ன ஏழரை கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தார். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அப்படின்ற மாதிரி என்னோட நிலமை அப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு புலம்பிட்டு இருந்தார்ல. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி சொன்னார்ல. அவருக்கு ரெண்டு பக்கம் அடி இல்லைங்க, மூணு பக்கம், நாலு பக்கம். என்ன நம்பர் கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், தமிழகத்தில் இருக்கிறத மட்டும் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இந்தியா பாரத அளவில் நீங்கள் போனீங்க அப்படின்னா modi அவர்கள், அமித்ஷா அவர்கள்னு பெரிய பட்டாளமே உள்ளே வந்துடும். அதனால் தமிழகத்தில் உள்ளதை மட்டும் நான் சொல்கிறேன். ஒன்று, எல்லாருக்கும் தெரிஞ்ச உங்கள் கட்சிக்காரங்க அமைச்சர்கள். அடுத்தது அவங்க குடும்பத்தையும் இதில் சேர்த்துக்குங்க. அடுத்தது அண்ணாமலை அவர்கள் ஊழல் பட்டியல் வெளியிடுவார். அடுத்தது திமுக ஆட்சியில் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, திமுக கட்சிக்காரங்க எந்த மாதிரியான புனித காரியங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே, கடத்தல், பாலியல் சீண்டல், கஞ்சா விற்கிறது, ஹோட்டலில் போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு பாக்ஸிங் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் வெளியே கொண்டுட்டு வந்த அண்ணாமலை அவர்கள். அவர்லாம் மாநில தலைவராக இருந்த வரைக்கும் திமுகவுக்கு தூக்கம் இல்லை, புலம்பிகிட்டு இருப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கலான்ட்டு இருந்தாங்க, அதுவும் நடக்கலை. அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. சரி, அடுத்ததாக பாருங்கள், ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள், நீ என்ன வேணாலும் எழுதிட்டு கொண்டு வருவேன், நான் அதை படிக்கிறது நான் என்ன போயா எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கறதெல்லாம் நான் படிக்க முடியாது. தமிழகத்தில் வந்து அவர் வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது தமிழகம் அப்படின்னு எழுதி கொடுத்தாங்க, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் படிக்க முடியாதுங்க, என்ன நடந்துட்டு நீ என்ன எழுதி கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் படிக்க மாட்டார். ஒரு நல்ல ஒரு ஆளுநர் தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கிறாரு, அந்த இறைவனுக்கு அதனால் நன்றி சொல்லிக்குவோம். அடுத்ததாக இறை தூதருங்க அவரு. அவர் இப்போ இல்லை அப்படின்னா வச்சுங்களேன், இந்துக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டிய தீர்ப்பு கூட கிடைக்காம போயிருக்கும். ஏன் அப்படின்னா நீதிமன்றமே உத்தரவு போட்டாலும் அதை மதிக்காம செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம். அதுக்கெல்லாம் நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் பண்ணுறத சரியாக மக்களுக்கு நியாயமாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இறை தூதர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ என்ன அப்படின்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் திமுகவுக்கு இடி இறக்குற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறார். அதுவும் குறிப்பாக உதயநிதி அவர்களுக்கு இடி இறக்குற மாதிரி ஒரு சம்பவம். ஆனால் அதை பார்ப்பதற்கு முன்பாக நம்ம இன்னொரு விஷயத்தை நான் காட்டுறேன் பாருங்களேன். திமுகவில் இருக்கிறவங்களாம் modi அவர்கள், பாரத பிரதமர் modi அவர்களை ஒருமையில் பேசிட்டு அவ்வளோ ஈஸியாக கடந்து போயிடுறாங்க. பாஜக, தமிழக பாஜகவுக்கு பெரிய சல்யூட்டே போடணுங்க. எந்த அளவுக்கு ஒரு பெரிய மனசு வேற யாருக்குமே இருக்காது. modi அவர்களை ஒருமையில் பேசி, தரக்குறைவாக பேசி, இழிவாக பேசி தமிழகத்தில் இருக்க முடியுது. இவங்க சொன்னாங்க, மற்ற மாநிலங்கள்லாம் நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், உங்களுக்கு வேறு மாநிலத்தில் இருந்தால் கேஸெல்லாம் போட்டு தூக்குவோம்லாம் சொன்னாங்க. ஆனால் modi அவர்களை ஒருமையில் ஒரு திமுக நிர்வாகி கூட பேசிட்டு போயிட முடியுது. இதே ஸ்டாலின் அவர்களை ஒருமையில் ஏதாவது பேசிட முடியுமா? ஏங்க, இன்பநிதியை ஒருமையில் யாராவது பேசிட முடியுமா? பண்ண முடியாதுல்ல. ஆனால் நான் காட்டுறேன் பாருங்க, திமுக நிர்வாகி modi அவர்களை எப்படி ஒருமையில் பேசியிருக்காருன்னு பாருங்க.
modi வந்து ரொம்ப கெட்டிக்காரன். அந்த ஆளு வந்து modi வந்து ரொம்ப கெட்டிக்காரன். அந்த ஆளு வந்து கஞ்சாவுக்கு வந்து புதுசா ஒரு இது சொல்லியிருக்காரு.
என்ன அப்படின்னா, அவர் வந்து modi அவர்கள் குறித்து பேசும்போது வாய் தவறி தகாத வார்த்தையில பேசிட்டாராம். வாய் தவறி பேசிட்டாராம், தகாத வார்த்தை என்னன்னு தெரியல, பி போட்டிருக்காங்க அந்த சேனல்காரங்க. பேசுறது ஒருமையில், அதில் தகாத வார்த்தையோடு பேசுகிறாரு அப்படின்னா இந்த திமுக காரங்களுக்கு எந்த அளவுக்கு அதுப்பு இருக்கும் பாருங்க. பாஜக காரங்களை நினைச்சாதான் சரி பாருங்க.
தமிழகத்திலிருந்து போதை பொருள், சாரி கஞ்சா, sorry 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 மன்னிச்சுங்க, அது ராமத்து போச்சு. அந்த சண்டாள பாவி போதைக்கு மொத்த இடமே குஜராத் தான். இப்ப அதை வெட்டியிருக்குப்பா. போதைக்கு மொத்த இடமே குஜராத்தில் தான் இறக்குமதி ஆகுது. அங்கேயிருந்து வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு ஊரெல்லாம் பண்றான்.
பார்த்தீங்களா என்ன சொல்கிறாரு? தகாத வார்த்தையில் பேசினது பி போட்டாச்சு, சண்டாள பாவின்னு சொல்கிறாரு modi அவர்களை. அவர் பேர் சொல்வதற்கே தகுதி இல்லாத நபர்கள்லாம் அவருக்கு எந்த வார்த்தையை வச்சு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
அதெல்லாம் கட் பண்ணிருங்கன்னு சொன்னது அந்த தகாத வார்த்தை சொன்னதை தான் கட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தான் இவங்க பீப் போட்டிருக்காங்க. ஆனால் சண்டாள பாவி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். பாஜக இதுக்கு என்ன பண்ண போகுது, என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, புகார் என்ன பண்ண போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம். திமுகவோட லட்சணம் இதுதான். ஒரு பாரத பிரதமருக்கே மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு கட்சி நம்மளெல்லாம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னத்தை சொல்றது? அடுத்ததாக நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் திமுகவை வச்சு ஒரு மேடையில் சேய் சேய்ன்னு செஞ்சிருக்கிறாரு. அவர் முன்னாடியே நீதிமன்றத்தில் வச்சு என்ன மாதிரியான சம்பவம்லாம் பண்ணாருன்றதை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மேடையில் வச்சு பக்காவான ஸ்கெட்சு போட்டு செஞ்சிருக்கிறாரு. அது என்ன, எனக்கு ஒரே ஒரு டவுட்டு மட்டும்தான், அது என்ன சர்வேக்களா இல்லை தீபத்தூணா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா கனிமொழி சொல்லியிருந்தாங்க அது சர்வேக்கல்லுங்க அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதை வந்து திமுகவை சரியாக தாக்கி அடிச்சிருக்கிறாரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அவர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்களேன்.
ஒரே ஒரு டவுட் தான், அங்க இருந்து சர்வேகள் இல்லையோன்னோ ரெண்டு ரெண்டு விஷயம் மட்டும்தான். Chief election commissioner Gopalaswamy sir இருக்காருன்னு ரொம்ப அழகா சொன்னார். சப்ஜெக்ட் நாலேஜ் வேணும், அது மட்டுமே ஒருத்தோட பர்சனாலிட்டியை வந்து முழுசா கொண்டு வராது, மற்றவாளுக்கு சேவை பண்ணணும், உன்னோட கேரக்டர் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த காரியத்தை தான் இங்க அவார்டு வாங்கின அத்தனை பேரும் பண்ணிட்டு இருக்கா. அதனால அவளெல்லாம் அங்கீகரிக்கிறதன் மூலமாக நம்ம வினோத் ராகவேந்தர் தாரா ஃபவுண்டேஷன் மூலமாக ஒரு மிக அற்புதமான நிகழ்ச்சி இது. ஆஹ் கலந்துன்றதன் மூலமாக எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, இங்க வந்து ஒவ்வொருத்தரும் தன்னோட ஃபீல்டுல வந்து ஒரு எக்ஸலன்ஸ் காட்டினவா, each and every one of them. அதனால எல்லாருக்கும் ஒரு சொல்ல முடியாத ஒரு ஹியூமிலிட்டி இருக்கு. உதாரணத்துக்கு இளையராஜாவோட பேரன் இருக்கார் இல்லையா, அவர் கொஞ்சம் வந்தா கர்வமாவே இருக்கலாம் தான் தாத்தாவை பேரை வச்சுட்டே. ஆனா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து காலில் விழுந்து வணங்குறார். சோ அதனால இவெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுலேன்னு சொல்றேன், எனக்கு இன்னும் ஒரு நாலரை வருஷம் சர்வீஸ் இருக்கு நான் நம்புறேன்.
என்ன அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இதெல்லாம் பேசியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை பற்றி கலந்துக்கிட்டவங்களை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இனிமேல் சொல்ல போகிறது தான் உதயநிதி அவர்களுக்கான சரியான பதிலடியாக இருக்க போகுது. இவங்க நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை வச்சுட்டு இவங்களால சமாளிக்க முடியல, இவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஆன்மீகத்திற்கு கோவிலுக்கு எதிராக எதுவும் பண்ண முடியல, இவங்க ஊழல் பண்ணிட்டு தப்பிக்கவும் முடியல. அதெல்லாம் பார்த்துட்டு இவரை வந்து இந்த பதவியிலிருந்து தூக்குனாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். எம்பிக்களை வச்சுலாம் எதேதோ பண்ணி பார்த்தாங்க, முட்டி மோதி பார்த்தாங்க. ஆனால் ஒரு பருப்பும் வேகலை. இவர் அடுத்து சொல்கிறாரு பாருங்க, இன்னும் எனக்கு நாலரை வருஷம் இருக்குது, கேட்டுக்கோங்க திமுக காரங்களே, நாலரை வருஷம் இருக்குது, அதனால் வாழெல்லாம் சுருட்டி வச்சுக்கிட்டு அடக்கமாக இருந்துக்குங்க. அடுத்து கேளுங்க.
சர்வீஸ் இருக்கு நான் நம்புறேன்.
அது பண்ண பதவி நீக்கெல்லாம் பண்ணிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இருக்க போற அந்த நாலரை வருஷம் இருக்கு இல்லையா, அதுல நான் ஒரு எக்ஸலன்ஸ் காட்டணும், சனாதன தர்மத்தை மனசுல வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை, அந்த உத்வேகத்தை இந்த நிகழ்ச்சி எனக்கு கொடுத்திருக்கு. அதற்கு அழைத்தமைக்காக நான் வந்து வினோத்துக்கும் கிளாஸ்மேட் சுரேஷ் கடமைப்பட்டிருக்கேன். நம்ம சிவபுரம் ஆதீனகர்த்தர் நம்ம மன்னார் ஜீர சுவாமிகள் அவர் ரெண்டு பேரும் எனக்கு பரிபூரணமா ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா. அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியும் உத்வேகமும் தரும். அப்படி ரொம்ப நன்றியோட உங்களை அது பண்றேன். Thank you so much. Thank you.
பார்த்தீங்களா, எங்கே சாமி இவ்வளோ நாளாக இருந்தீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு மனுஷங்க அவர். அவர் மட்டும் இல்லைன்னா நம்மளாம் நம்மளோட நிலைமை நீங்கள் நினச்சி பாருங்க. அதை சர்வேக்கள்னு சொல்லி அதை முடிச்சுட்ருப்பாங்க. அதை அதோட இவங்கெல்லாம் ஏகபோகமாக ஊழல் செஞ்சு சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. யாரும் இவங்க பக்கத்துலேயே போக முடியாது, சீண்ட முடியாது. அண்ணாமலை அவர்கள் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டெப் எடுப்பார். அதுக்கப்புறம் நீதி கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு நல்ல மனுஷன் இருந்தால் தான் நல்ல தீர்ப்பு இருக்கும். அப்படின்னா தான் நாட்டுக்கு மழையே பெய்யும். இவரெல்லாம் இருக்க வந்தானே என்னமோ தமிழகத்தில் இப்போ நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஆனால் அதை சரியான கட்டமைப்பு பண்ணி மழை நீரை தேக்கி வைக்கவோ விவசாயிகள் பாதிக்கப்படாத மாதிரியான கட்டமைப்போ இந்த திமுக உருவாக்கலை. ஆனால் நாலரை லட்சம் கோடி மட்டும் வாங்கி வச்சிருக்கு. அதெல்லாம் எதுக்காக, யாருக்கு அந்த பணம் போச்சு அப்படின்றது தெரியல. கொஞ்ச நாள்ல பிடிஆர் அதெல்லாம் வெளியிட்டுருவான்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. அப்புறம் இந்த திமுக காரங்க சொல்லுவாங்க, தமிழுக்கு நாங்கள் தான் அடையாளமே, தமிழை வளர்த்தது நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த திமுக காரங்களாம் காலரை தூக்கிவிட்டு சொல்லுவாங்க. அதனால தான் ஸ்டாலின் அவர்கள்லாம் இவ்வளோ பெரிய காலர்லாம் வச்சுருக்காரு என்னமோ. தமிழுக்கு நாங்கள் தான், தமிழ் தான் எங்களுடைய மூச்சு, தமிழ் தான் எங்களுடைய பேச்சு அப்படிம்பாங்க. அப்புறம் தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க இவங்க. அதுக்கு மாறாக வேற ஒரு நாளை ஒரு தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம் கொண்டாடுவாங்க. ஏன் அப்படின்னு தெரியல. இவங்க வீட்டில் கூட இவங்க வீட்டு உறுப்பினர்கள் கூட இவங்க வந்து தமிழில் பேச மாட்டாங்களாம், ஏதோ தெலுங்கில் தான் பேசிக்குவாங்கன்னு சொல்லி பாஜக தலைவர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னு தெரியல. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கே நான் போகல. ஒருவேளை திருமானன்ட்ட கேட்டால் தெரியும். ஆனால் திருமானனையே கூப்பிட்டு கூட அவர் ஒரு விருந்து கூட வைக்கிறதில்ல ஸ்டாலின் அவர்கள். சமத்துவம் சமூக நீதிலாம் பேசுகிறாருல்ல, சேரு பிளாஸ்டிக் சேர் கொடுத்ததை விமர்சனம் பண்ணாங்க. அதெல்லாம் நாங்கள் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அவங்க வீட்டுக்கு திருமாவளவன் அவர்களை அழைத்து விருந்து கொடுப்பாரா? அவர் கையால் பரிமாறுவாரா? இல்லை அவங்க மனைவி கையால் பரிமாறுவாங்களா? வீட்டில் உட்கார வச்சு ஒரு விருந்து கொடுக்க முடியுமா இந்த திமுக? சமூக நீதி பேசக்கூடிய இந்த கட்சி இதை பண்ணுமா? இது பண்ணுச்சுன்னா நான் ஏற்றுக்கிறேங்க. திமுக வந்து ஒரு சமூக நீதி உள்ள கட்சி, ஒரு சமத்துவ கட்சி அப்படின்றத நான் ஏற்றுக்கிறேன். அப்புறம் என்ன நீங்கள் வந்து ஈவேரான்றீங்க, அது இதுன்றீங்க? ஒன்றும் இல்லை, இது எல்லாமே கருணாநிதி தனம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதில் குறிப்பாக நீங்கள் பாருங்கள், தமிழுக்கு நாங்கள் தானே அடையாளம்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு திருக்குறளை ஸ்டாலின் அவர்கள் உளராமல் சொல்லி இருக்கிறாரா?
இளமை புகுத்தி விடும் அப்படின்ட்டு இருந்தார் ஒரு திருக்குறள். இந்த லட்சணத்தில் இவங்க இருந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ்ஸை இவங்க வந்து குறை சொல்லிக்கிட்டு எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ காட்டுறேன் பாருங்க, பாருங்க, நான் அதுக்கப்புறம் பேசுகிறேன்.
சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டுபடு வடு. ஆறாதே ஆறாதே நாவினால் சுட்டுவடு. வடு.
பார்த்தீங்களா, யார் தெரியுதா இவர்? இவர் தாங்க ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் ஜி. இவர் தான் அவரு. பார்த்தீங்களா, ஒரு சிறுமிக்கு தமிழ்ல திருக்குறள் சொல்லி தருகிறார். இவரோட தாய்மொழி தமிழ் கிடையாது. இவர் வேலை பார்த்தது ஹிந்தியில, இவர் பிறந்தது வேற மாநிலம், அப்படிலாம் இருந்தாலும் கூட தமிழை கத்துக்கிட்டு தமிழ் மொழியில திருக்குறளை சொல்கிறார். modi அவர்கள் திருக்குறளை பல மொழிகளில் மொழிபெயர்த்து உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் சேர்த்தவர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். திமுக திருக்குறளை ஏதாவது ஒரு மொழியில மொழிபெயர்த்திருக்குமா? பஸ்ஸில் இருக்கிற தமிழ்நாடுன்ற பேரையே தூக்குன கட்சி ஆட்சி இந்த திமுக. ஆனால் modi அவர்கள் மொழியில பல மொழிகளில் மொழிபெயர்த்து திருக்குறளை உலகம் முழுக்க கொண்டுட்டு போய் உலக பொதுமறை இந்த நூல் தான் அப்படின்னு கொண்டுட்டு போய் சேர்த்தவர் இவர் தான். புறநானூறு அகநானூறு எதா இருந்தாலும் ஐநா சபையில் போய் பேசக்கூடியவர் இவர் தான். ஔவையார் பாடலை பாடக்கூடியவர் modi அவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு பாட்டு ஒரு திருக்குறள் தங்கு தடை இல்லாம திக்கி திணறாம நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வாரா? ஒன்று சொல்லுவீங்களா நைனா? இவருக்கு வருவோம். இவர் மோகன் பகவத் அவர்கள் தீயினார் சுட்டப்புண் உள்ளாறு மாறாதே நாவினார் சுட்டவடு அப்படின்னு சொல்லி திருக்குறளை அவ்வளோ அருமையாக சொல்லித்தரார் இவர். இவர் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரா இல்லை ஸ்டாலின் அவர்கள் கொடுக்குறாங்களா? அந்தந்த மாநிலம் அந்தந்த தாய்மொழியை அந்த மாநில மொழியை தான் அவங்க படிக்கணும், கற்றுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க இவங்க. தமிழ் தான் உலகிலேயே மூத்த மொழி, அந்த மொழி எங்கள் நாட்டில் இருக்கிறது எனக்கு பெருமை, சந்தோஷமா இருக்குன்னு சொன்னவர் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இங்கே வச்சு சொல்ல, வெளிநாடுகளில் வச்சு சொன்னவர் அவர். இங்கேயும் சொன்னார், அங்கேயும் சொன்னார். தமிழை கற்றுக்க முடியல, தமிழ்நாட்டில் பிறக்கல அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்படுறேன், இன்னொரு ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நான் தமிழ்நாட்டில் பிறக்கணும், தமிழில் பேசணும்னு ஆசைப்பட்ட மகான் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். தமிழ்நாட்டையே ஆட்சி செய்து கொண்டு ஒரு திருக்குறள் கூட தங்குத்தடை இல்லாமல் பேச முடியாத ஒருத்தரை நம்ம தலைவராக வச்சுருக்கோம், தமிழக முதல்வராக வச்சுருக்கோம். இவர் தான் சொல்ல, இவரோட மகனாக சொல்லுவாரானா அவரும் இல்லை. சரி, அவரோட மகனாக சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாத்தியார் மாவன் மக்கு வைத்தியர் மாவன் சீக்கு அப்படின்னு சொல்லி. கருணாநிதி அவர்கள் வான்கோழி அந்த மாதிரி எவ்வளோ பெரிய வரலாற்று காவியங்கள், திராவிட காவியங்கள்லாம் எழுதினவர் கருணாநிதி அவர்கள். அவரோட மகனாக பிறந்து இவர் திருக்குறள் கூட சொல்ல தெரியாத ஒரு நபராக இவர் இருக்கார். ஆனால் இவர் பாருங்க, ரெண்டாவது முறையாக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னு பெரிய தன்னம்பிக்கையோடு தான் இருக்கிறார் அவர். இந்த கோபாலபுர குடும்பத்தை நீங்கள் குறிப்பாக பாருங்களேன். ஸ்டாலின் அவர்கள் வந்து கருணாநிதி அவர்களை தலைவர்னு தான் சொல்லுவார், அப்பான்னு சொல்ல மாட்டார். உதயநிதி அவர்கள் தன்னுடைய தந்தையை ஸ்டாலின் அவர்களை அப்பான்னு சொல்ல மாட்டார், நைனான்னு கூப்பிட மாட்டார், தலைவர்னு தான் சொல்லுவார். தலைவர் கருணாநிதி அவர்கள், தலைவர் ஸ்டாலின் அவர்கள். நாளைக்கு இன்பநிதி அவர்கள் வந்தாலும் தலைவர் உதயநிதி அவர்கள் அப்படின்னு தான் அவர் வந்து கோஷம் போடுவார். வீட்டில் கூட நாங்கள் தலைவர்னு தான் சொல்லிக்குவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அப்பான்னு கூப்பிட மாட்டாங்க. அது ஏன் தெரியல, ஏன் அப்பான்னு கூப்பிடுறது இல்லை அப்படி புரியல. அப்பா மகன்னா அப்பாவை பார்த்து மகன் வந்து அப்பான்னு கூப்பிடணும், மகனை பார்த்து அப்பா வந்து மகனேன்னு கூப்பிடணும். அதுதானே உலக வழக்கம். நாங்கள் வீட்டில் கூட தலைவர்னே தான் கூப்பிட்டுப்போம், அப்பா மகன்னு சொல்லிக்க மாட்டோம்னா அது ஏன்னு புரியல. ஆனால் இவரை பார்த்து இவரோட மகனே அப்பான்னு கூப்பிடாத நிலையில் தமிழக பெண்கள்லாம் பார்த்து நைனா நைனா நைனான்னு சொல்கிறாங்களாம், அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்களாம். யாருக்கு அதில் பூ சுத்துறான்னு தெரியல. யாராவது ஒருத்தங்க இவரை பார்த்து அப்பான்னு கூப்பிடுவாங்களா, நைனான்னு கூப்பிடுவாங்களா? ஆனால் இவர் சொல்கிறாரு என்னை பார்த்தா அப்படிலாம் சொல்கிறாங்க அப்படி சொல்லி. பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கள் ஆட்சியில் தான் இருக்குது அப்படின்றாங்க. எங்கே இருக்குது? பெண்களுக்கான எதிரான குற்றங்களை செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் கட்சியில் இருக்காங்க இல்லையா? ஞானசேகரன் எந்த கட்சியில் இருந்தார்? அப்புறம் தெய்வ செயல்னு ஒருத்தர் எந்த கட்சியில் இருந்தார்? உங்கள் கட்சி தானே. அப்படிலாம் நிர்வாகிகளை உங்கள் கட்சியில் வச்சுட்டு இவர் சொல்லுவார் பெண்களுக்கு எங்கள் ஆட்சியில் தான் பாதுகாப்பு இருக்குது. நீங்கள் யூபியில் பாருங்களேன், பெண்களிடம் யாராவது ஒருத்தன் சீண்டிட்டான் அப்படின்னா அடுத்த நாளே இல்லை அதே நாள்லேயே போலீஸ்காரங்க அஞ்சு பேர் இருப்பாங்க. ஃபேண்டெல்லாம் கீஞ்சிருக்கும், கையெல்லாம் உடஞ்சிருக்கும், இப்படி வருவான், பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி இந்த திமுக ஆட்சியில் தமிழகத்தில் யாராவது ஒருத்தங்க அந்த மாதிரி அடிபட்டு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க? சவுக்கு சங்கரை பார்த்துருப்பீங்க, அவர் கையை உடஞ்ச மாதிரி இப்படி வந்திருப்பார், பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா அவர் என்ன தப்பு பண்ணியிருப்பார் அப்படின்னா திமுகவுக்கு எதிராக உண்மையை போட்டு உடைச்சிருப்பார், அதனால் அவருக்கு நடந்திருக்கும். மற்றபடி திமுக விமர்சனம் பண்ணவங்களுக்கு நடக்கும். கதவெல்லாம் உடைச்சிக்கிட்டு கடப்பாறையை வச்சு உடைச்சி செவரெல்லாம் தாண்டி குதிச்சு கைதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இவரை இவருக்கு என்ன நடந்தது? அந்த வேனில் நம்ம பார்த்தோம், காலில் ஏதோ கட்டு கட்டியிருந்த மாதிரி, கையில் கட்டு கட்டியிருந்த மாதிரி. அவர் ரெண்டு நாள்லேயே நம்ம பார்த்தா கட்டுங்கானோம் ஒன்றையும் காணோம். அந்த பையன் ஏதோ இது மாரத்தானுக்கு ஓடுற மாதிரி ஆள் தெம்பா வரான். வெளியே வந்து அந்த சிறைச்சாலைக்கு போகிறதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், வெளியே யாருக்கா கை கட்டிக்கிட்டு போகிறான். யார் அந்த சாருன்னு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இவர் வந்து சொல்கிறாரு, பெண்களுக்கான பாதுகாப்பு எங்களோட ஆட்சியில் தான் இருக்குது, நாங்கள் அடுத்ததாக ஆட்சிக்கு வந்தோம்னா இதை விட பயங்கரமாக இருக்குன்றாரு. ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஒரு முறை உங்களுக்கு ஆட்சியை கொடுத்ததற்கு நாங்கள் பட்டதெல்லாம் போதும் சாமின்ற மாதிரி இருக்குது. இவர் வந்து அடுத்த முறையாக ஆட்சி வந்துட்டு எவன் சாவறது? எங்களுக்கெல்லாம் உயிர் மேலே பயம் இருக்குப்பா. எங்களுக்கு உயிர் வேணும், எங்கள் குடும்பம் வேணும், என் கூட பிறந்தவங்க, என்னை பெற்றவங்க எல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். நான் சம்பாதிச்ச பணம் அது எனக்கானதா, என் குடும்பத்துக்கானதா, இந்த நாட்டுக்கானதாக செலவழிக்கணும். சும்மா எவனோ ஒருத்தன் மிரட்டி என்கிட்ட இருந்து பிடுங்கி அவன் வாயில் போட்டுக்கிறதுக்கோ, ஊழல் செஞ்சு அவன் சொத்து சேர்க்கறதுக்காகவோ நான் சம்பாரித்து கொடுக்க முடியாது, இனிமேலும் கொடுக்க முடியாது. ஆமாம், இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாஜக காரங்களே, அந்த திமுக நிர்வாகியை பார்த்து பண்ணுங்க. modi அவர்களை ஒருமையாக பேசுகிறாங்க, தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க. இதே மாதிரியே விட்டுக்கிட்டு போனீங்கன்னா modi அவர்கள் மேலேயே ஒரு பயம் இல்லை, அவரை பற்றி பேசுறதுல எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினச்சா அப்புறம் எப்படி இது மாதிரிலாம் உங்களால் பேச முடியுமா? பாஜக காரங்களே, ரொம்ப நல்லவங்களா இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா இங்கே நல்லவங்களுக்கு இளிச்ச வாயன், கோழை, கையால் ஆகாதவன், பயந்தவன் அப்படின்னு பல பேர் இருக்குது, பார்த்துக்கோங்க.